புதிய தலைவரை அறிமுகம் செய்ய தைரியலட்சுமி கவிதா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். துணை நலம் ஆக்கம் தரும்பும் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தை கொடுக்கும். செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். நமது காட்பாடி ரோட்டரி சங்கத்தின் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பதிமூன்றாவது தலைவராக பொறுப்பேற்கும் ரோட்டேரியன் மேகநாதன் அவர்களை இவ்வவைக்கு அறிமுகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரோட்டேரியன் மேகநாதன் அவர்களின் தந்தை பெயர் முருகேசன். இவர் வனத்துறை அதிகாரி. தாயார் பெயர் தனலட்சுமி. இந்த தம்பதியருக்கு மகனாக மேகநாதன் அவர்கள் மாதனூரில் பிறந்தவர். இவருடன் பிறந்தவர்கள் இரண்டு மூத்த சகோதரிகள். ரோட்டேரியன் மேகநாதன் அவர்கள் இன்று வரை திருமணம் செய்து கொள்ளாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். விரைவில் இந்த சந்தோஷத்தை இரட்டிப்பாக இந்த ஆண்டு திருமணம் செய்ய உள்ளோம். இவர் தனது சொந்த நிலத்தில் தென்னை மரம் வைத்து அதிலிருந்து தேங்காய் மொத்த வியாபாரம் செய்து வருகிறார் மற்றும் ஃபினான்ஸ் நிறுவனமும் நடத்தி வருகிறார். ரோட்டேரியன் மேகநாதன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் காட்பாடி ரோட்டரி சங்கத்தின் மூலம் தன்னை இணைத்து கொண்டு ரோட்டரியில் பணியாற்றி வருகிறார். அந்த வருடமே பிஹெச்எஃப் ஆக ரோட்டரி அறக்கட்டளைக்கு நிதி வழங்கி உள்ளார். காட்பாடி ரோட்டரி சங்கத்தின் Rotaract chairman, polio plus chairman, பொருளாளர், செயலாளர் பல்வேறு பணிகளை சிறப்பாக செய்து முடித்து தற்போது தலைவராக பொறுப்பேற்று இருக்கிறார். தமிழ்நாடு வர்த்தக கூட்டமைப்பு உறுப்பினராகவும் ஒய்எம்சிஏ ஆயுட்கால உறுப்பினராகவும் உழவன் கூட்டமைப்பு உறுப்பினராகவும் செயலாற்றி உள்ளார். பல்வேறு பொது சேவைகளை செய்யும் திரு ரோட்டேரியன் மேகநாதன் அவர்களை அறிமுகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
நன்றி கவிதா மேம். புதிய தலைவருக்கு காலர் மாற்றும் நிகழ்வு. ரொட்டேரியன் மனோகரன் அவர்கள் ரொட்டேரியன் மேகநாதன் அவர்களுக்கு காலர் அணிவிக்கிறார்.
செயலாளர் சாசனம் மாற்றும் நிகழ்வு. இந்த ஆண்டின் செயலாளர் ரொட்டேரியன் மேகநாதன் அவர்கள் சாசனத்தை வரும் ஆண்டின் செயலாளர் ரொட்டேரியன் அரவிந்த் அவர்களுக்கு வழங்குதல். பொருளாளர் கணக்கு ஒப்படைத்தல். இந்த ஆண்டின் பொருளாளர் முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் வெங்கடேசன் அவர்கள் வரும் ஆண்டின் பொருளாளர் ரொட்டேரியன் அழகப்பன் அவர்களுக்கு வழங்குகிறார்.
Check check. புதிய தலைவர் மேகநாதன் அவர்கள் ரொட்டேரியன் மனோகர் சார் அவர்களுக்கு மரியாதை செய்ய உள்ளார்.
புதிய தலைவர் ஏற்புரை. புதிய தலைவர் ரொட்டேரியன் மேகநாதன் அவர்களை ஏற்புரையை ஆற்ற அன்போடு அழைக்கிறோம்.
துணைநலம் ஆக்க தருவும் வினநலம் வேண்டிய எல்லாம் தரும். ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை அக்கத்தை ஆக்கத்தை கொடுக்கும். ஏற்ப என் மீது நம்பிக்கை கொண்டு நம் சங்கத்தின் தலைமை பொறுப்பை எனக்கு அளித்த நம் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று ஆர்டிஎன் பிடிஜி நடராஜன் நாகோஜி அவர்கள் இங்கு வந்திருந்து நம்மை மகிழ்த்தமைக்கு என்னுடைய வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய அழைப்பை ஏற்று பிற தோழமை சங்கத்திலிருந்து வந்திருக்கும் மாவட்டம் three two three one பொறுப்பாளர்கள், சக தலைவர்கள், ரொட்டேரியன்கள் அனைவருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் சங்கத்தை ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு வர பாடுபட்ட முன்னாள் தலைவர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெகு சிறப்பாக பணியாற்றி தலைமை பொறுப்பை என்னிடம் இன்று அளித்த ஆர்டிஎன் மனோகரன் அவர்களுக்கு நம் சங்கத்தின் சார்பாக பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொன்னான நேரத்தில் என் மீது வைத்த உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று உறுதியளிக்கிறேன். உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் தலைவர்கள் தாங்கள் அதே உத்வேகத்துடன் சிறந்த ஆலோசனைகளையும் ஒத்துழைப்பையும் தொடர்ந்து நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமது மாவட்ட ஆளுநர் கூறிய அறம் செய்ய விரும்பு என்ற தலைப்பில் ரோட்டரி அறக்கட்டளைக்கு all members each five dollars என்று நன்கொடையாக வழங்குகின்றோம். ஞானதீபம் என்ற தலைப்பில் நூல்களுக்கு நூல்கள் வழங்குதல் நிகழ்ச்சியும் வருங்காலத்தில் ஏற்பாடு செய்ய உள்ளோம். தினம் மரக்கன்றுகள் நடுதல், ஒரு வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் மரம் நடும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய உள்ளோம். நம் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் துடிப்புடன் செயலாற்ற சேவையாற்ற ஆவல் கொண்டு அனைவரும் வெவ்வேறு பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு அனைவரும் நிர்வாக குழுவில் இடம்பெறுவது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். வாருங்கள் நம் உறுப்பினர்களே, நாம் இவ்வுலகை வெல்வோம் அன்பினாலே. நன்றி.
நன்றி சார். புதிய நிர்வாக குழு உறுப்பினர்களை அறிமுகம் செய்ய ரொட்டேரியன் பாரதி அசோக் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
Good evening, everybody. Now it's time to honor our Rotary members. Please come on to the dais as your names calls. President, Rotarian P H F Meganathan. Secretary, C. Aravind. Treasurer, Rotarian B. Alagappan.
பெயர் படிப்பவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
I P P, Rotarian P H F L. Manogaran. Learning Facilitator, Rotarian P H F G. Gajendran. Vice President, Tyagarajan. Executive Secretary, Sujay. Director of Club Service, Rotarian P H F Sujay. Director Vocational Service, Rotarian G. Praveen. Director of Community Service Health, Rotarian D. M. Prabhu. Director of Community Service Development, Rotarian P H F N. Raghunatha Reddy. Ro- Director of Youth Service, Rotarian P H F C. Venkatesan. Director of International Service, Rotarian P H F E. Tyagarajan.
Chairman of Family Participation, Rotarian K. Manimegalai. Chairman of Membership, Rotarian P H F J. Jayaprakash. Chairman of Rotary Foundation, Rotarian P H F J. Gajendiran. Chairman of Public Image, Rotarian P H F M. Sharavana Kumar. Chairman of Rot- Rot- Rotaract, Rotarian F. Rizwan Sharif. Chairman of Interact, Rotarian K. K. Tirunavakarasu. Chairman of R Y L A, Rotarian B. Alagappan. Chairman of R C C, Rotarian G. Ashok. Chairman of Polio Plus, Rotarian P H F L. Manoharan. Chairman of Environment, Rotarian B. Sharavana Reddy. Chairman of D E I, Rotarian P H F J. Jayapra- Jayaprakash. Chairman of Ann Club, Rotarian Sarita Jayaprakash. Thank you.
அறிமுக முறையை வாசிக்க ரொட்டேரியன் சுப்ரிஜா ரெட்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
Good evening. New members introduction. Mister Ajay, sponsor Rotarian Sujay, proprietor of Appanna Tours and Travels Company on Chocolate Rooms and Apna Dhaba. அவங்க மேலே வரட்டும்.
பெயர் அழைப்பவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
Mister Ajay. வேணாவா? படிச்சிடுறா படிச்சிடுறா ஃபோன் பண்ணி.
புதிய உறுப்பினர்களுக்கு பின் அணிவிக்க குமரன் ஏஜி அவர்களை அடை- அழைக்கின்றோம்.
Mister Vignesh, sponsor Rotarian Tyagarajan, Balaji Agency. Mister Vignesh, Mister Vignesh, sponsor Rotarian Tyagarajan, Balaji Agency. Arvind sir. Membership of Detention, Interior Decorations. Thank you.
புகைப்படம் எடுக்கும் நிகழ்வு. புதிய உறுப்பினர்கள் மேடையில் இருந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவங்க பின்னாடி நிக்க வைக்க சொன்னாங்களே.